தேனி மதுரை சாலையில் உள்ள நெடுஞ்சாலைத்துறை கோட்ட பொறியாளர் அலுவலகம் முன் தமிழ்நாடு நெடுஞ்சாலைத்துறை ஊழியர் சங்கம் சார்பில் 28ஆம் தேதி மதியம் 2:30 மணி அளவில் மாநில அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடந்தது. தேனி மதுரை சாலை பங்களாமேட்டில் உள்ள நெடுஞ்சாலைத்துறை கோட்ட பொறியாளர் அலுவலக வளாகம் முன் தமிழ்நாடு நெடுஞ்சாலைத்துறை ஊழியர் சங்கம் சார்பில் மாவட்ட தலைவர் தாஜுதீன் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடந்தது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் நெடுஞ்சாலைத்துறையில் காலியாக உள்ள பணியிடங்களை உடனடியாக நிரப்ப வேண்டும் என்று வலியுறுத்தியும், நிலுவையில் உள்ள சம்பளத் தொகையினை உடனடியாக வழங்க வேண்டும் என்றும், பணி இடை நீக்க காலத்தை பணிக்காலமாக அறிவித்து அதற்கான பண பலன்களை விரைவில் வழங்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி மாநில அரசை கண்டித்து கண்டன கோஷங்கள் எழுப்பி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் தமிழ்நாடு நெடுஞ்சாலைத்துறை ஊழியர் சங்கம் சார்பில் சுமார் 25க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு மாநில அரசை கண்டித்து கண்டன கோஷங்கள் எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.